Paesum Thalaimai நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். வானிலை முன்னறிவிப்பின் முன்னவர் வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் திரு Ramanan அவர்களோடு தான் பேசிட்டு இருக்கிறோம். ரொம்ப முக்கியமாக பூமியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள், இதை அறிவியல் கண்கொண்டு அவர் எப்படி பார்க்கிறார், பயணப்படலாம். சார், வெப்பம் அதிகமாயிட்டே இருக்கிறது, திடீர்னு மழை வந்து அதிகப்படியான மழை, அதாவது மழைக்காலங்களில் அதிகப்படியான மழை, வறட்சி காலங்கள்ல ரொம்ப கொடுமையான வறட்சி, என்ன நடந்தது சார் பூமியில?
ம் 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 இந்த மழையை எடுத்துங்க. மழை எடுத்துனீங்கன்னா 2004லேருந்து 2011 வரலும் இயல்பு இல்லை இயல்பு அதிகமான மழை, அதாவது 44 சென்டிமீட்டர் நம்மளுக்கு வர வேண்டிய மழை அப்படி தான் இருந்திருக்கு. அதை காரணம் இயல்பு இல்லை இயல்புக்கு அதிகமாக. ஆனால் கடந்த 3 வருடங்களை எடுத்துக்கொண்டால் கடந்த வருடம் இயல்பு மழை 2 விழுக்காடு குறைவாக இருந்தது. அதுக்கு முந்தைய வருடம் 33 விழுக்காடு குறைவாக இருந்தது. ஒரு வறட்சியான நிலை தான் மழை காலத்திலேயே. ஆனால் இது மாறி மாறிக்கொண்டே இருக்கும் இயற்கை.
Okay okay.
அடுத்தது வெப்பத்தை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது. காரணம் என்னன்னாக்க அதுக்கு நகரமயமாதலே காரணம். ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு இருந்த நகரத்தை காட்டிலும் இப்பொழுது எடுத்துக்கொண்டால் இந்த கட்டிடங்கள், அடுத்தது மனித இது ஜனத்தொகை பெருக்கம், அடுத்தது நிறைய வாகனங்கள், இதன் காரணமாக வெளிவிடும் அந்த வாயுக்கள், கார்பன் மோனாக்சைடு, டை ஆக்சைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, கரிமல வாயுலாம்.
ஓ. ம். ம் ம் ம். ம் ம் ம்.
ஸோ இதனால் உங்களுக்கு வந்து வெப்பமயமாதல் அதிக, அர்பனைசேஷன் என்று சொல்லக்கூடிய நகரமயமாதல் தான் காரணம். ஸோ இந்த நகரமயமாதல் காரணத்தினால இப்போ வந்து ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு ஒரு உயர்ந்தபட்ச வெப்பநிலை என்பது அன்றைக்கு 36 இருந்தால் இன்றைக்கு 39 இருக்கும். ஸோ அதனால் கூடிவிட்டது, அதில் சந்தேகமே கிடையாது.
ம்.
அதனால் நம்ம வந்து அந்த வெப்பத்தை கட்டுப்படுத்த வேண்டியனாக்க கண்டிப்பாக ஒரு இயற்கையுடன் இசைந்த ஒரு வளர்ச்சியை செய்ய வேண்டும்.
ஆ.
அதனால் வந்து ஒரு மாடி பகுதிகளெல்லாம் ஒரு வெள்ளை பூச்சை கொடுக்கலாம். அடுத்தது ஒரு தோட்டங்கள் வளர்க்கலாம்.
ம். ம்ஹ்ம்.
நம்ம சுற்றி உள்ள இடங்களிலே கிரீன் பிரிண்ட் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஒரு பசுமையை வளர்க்கலாம். தரை பகுதியெல்லாம் பசுமை இருந்ததுன்னா அந்த நீர் கூட பூமிக்கடியில் சென்றுவிடும், ரோட்டு கூட வராது.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு செயல்படுத்துவதன் மூலம் அடுத்து வாகனங்களை குறைப்பதற்கான வழி, அனைவரும் பொது வாகனங்கள், அந்த பஸ்ஸு, கார் அப்படின்னு சொல்லக்கூடியது, இல்லை சுழற்சி முறையிலே அவர்களுடைய வீட்டின் அருகிலே ஒரே ஒரு காரை 4 பேர் பயன்படுத்துவது.
ம். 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 ம்.
அடுத்தபடியாக நிறைய பேர் வேனில் போனான்னு வச்சுங்க, அந்த கார் பயன்பாடு குறையும்.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் செய்வதன் மூலம் கண்டிப்பாக நம்ம அளவில் நம்ம வந்து குறைப்பதற்கான ஒரு வழியை நம்ம செய்யலாம்.
ம். ம்ஹ்ம். இதுல ரெண்டு பிரயோகங்கள் இயற்கை சார்ந்து பேசுறப்ப ரெண்டு வார்த்தை சொல்லாடலை நான் பார்க்கிறேன் சார்.
ம் ம் ம்
ஒன்று குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல்.
ம் ம்
அடுத்து வந்து பருவநிலை மாற்றம்.
ம்
ரெண்ட தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கிறாங்க சார்.
ம்
இது இரண்டும் என்ன நடக்குது? ஏன்னா ஒரு பாமரர்களுக்கும் புரிகிற தன்மையில சொல்லுங்க.
ம்
இதற்கு ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு தேசம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க சார்?
புவி வெப்பமயமாதல் அப்படின்னாக்க நம்ம வந்து பூமி வந்து சூரியனுடைய சிற்றலை கதிர்கள் மூலம் வெப்பமடைவதில்லை. அதை கிரகித்து கொண்டு இந்த பூமி வெளிவிடும் நட்டலை கதிர்கள் மூலம்தான் பூமி வெப்பமடைகின்றது. இப்போ வந்து கொடைக்கானல், ஊட்டிலாம் போனால் ஏன் குளிராக இருக்குது?
காரணம் என்னென்னா, பூமி தான் அடுப்பு.
ம்.
இந்த அடுப்புல ரொம்ப தள்ளி இருக்குது.
ம். ம்.
ஸோ அதான் அங்கே குளிராக இருக்குது.
ம்.
ஸோ இந்த ஏன் வெப்பமாக இருக்குது பூமிக்கிட்ட அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சில வாயுக்கள், அது க்ரீன் ஹவுஸ் கேசஸ், பசுமை குடில் வாயுக்கள்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த பிராணவாயு, கரிமல வாயுலாம் அது கிரகித்துக் கொள்கின்றது, நீராவியெல்லாம் கிரகித்துக் கொள்கின்றது.
ம். ம். ம்.
அதனால் பூமி வெப்பம் அடைகின்றது.
ம்.
இது வெப்பம் இந்த கிரகித்து கொள்ளாவிட்டால் பூமியினுடைய சராசரி வெப்பம் அந்த சராசரியை விட கிட்டத்தட்ட ஒரு 6 டிகிரி 21 டிகிரி குறைவாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட -6ங்கிற அளவில் இருந்திருக்கும். கிரகித்துக் கொள்வதன் காரணத்தினால தான் 15-16 டிகிரி சென்டிகிரேடில் இருக்குது.
ம்.
இப்பொழுது வந்து இந்த அதிகமான வாயுக்கள் தொழில் புரட்சியின் காரணமாக குளோரோஃப்ளோரோ கார்பன் போன்ற சில வாயுக்கள் வந்ததன் காரணத்தினாலே, அடுத்து கரிமல வாயு அதிகரிப்பு காரணம் இந்த வாகன பெருக்கங்கள்லாம், அடுத்து தொழிற்சாலையிலேருந்து வர வெளியேறும் இந்த மீத்தேன் போன்ற வாயுக்கள்லாம் அதிகமாக கிரகித்துக் கொள்கின்றன.
கரெக்ட்.
அதெல்லாம் பூமி வெப்பம் அடைந்து விட்டது.
ம்.
அடுத்து நகரமயமாதல் பெரும் காரணம், அதுதான் மெயின் காரணம் சொல்ல போனால் நகரமயமாதலே.
ஓ. ம். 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 ம்.
ஸோ இதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிகமாக வெப்பம் ஆகிக்கொண்டே போனால் வெப்பநிலை அதிகரிக்கும்.
ம்.
அதன் காரணமாக நம்ம வந்து சில கஷ்டங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. காரணம் என்னென்னா, சில பேர் இந்த பனி படலங்கள் உருகும் என்று சில விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள்.
ஆமா, ஆமா.
அதனால் கடல் மட்டம் அதிகரிக்கும்னு சில விஞ்ஞானிகளுடைய கருத்து.
ம்.
ஒரு விஞ்ஞானிக்கு அவங்களோட கருத்து இருக்கும்.
ம்.
அடுத்தபடியாக இந்த வெப்பம் அதிகமானால் உங்கள் நீராவி போக்கு அதிகமாக இருக்கும். நீராவி போக்கு அதிகமானால் அந்த அளவுக்கு தண்ணீரை நீங்கள் பயிர்கள் கொடுக்க வேண்டும். நீர் உயர நெல் உயரும்னு சொல்லுவீங்க.
ம்.
இந்த நீரை நீராவி போக்கின் காரணமாக அது ஆவியாக மாறும் பொழுது அந்த அளவுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
ஆமா. ஆஹா.
அப்பொழுதுதான் அந்த அளவுக்கு மகசூலை பெற முடியும். ஸோ தண்ணீர் தேவை அதிகரிக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு தண்ணீரை கொடுக்க முடியுமா?
ம்.
அது மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரும். இதனால தான் என்ன சொல்லணும்னா, இந்த வெப்பத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று.
ஓ.
ஆனால் வெப்பத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் சொன்னால் நம்ம வளர்ச்சி அடையாத நிலையில அந்த நிலைக்கு போக முடியுமான்னு யோசிக்கணுங்கிறதான் இந்தியா நாட்டினுடைய கருத்து.
ம்.
ஏன்னா நிறைய இந்த தொழில்நுட்பத்தையே மாற்ற வேண்டும் என்கின்றார்கள்.
ம்ஹ்ம்.
அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சியெல்லாம் சேர்ந்து மக்களுடைய வளர்ச்சியை பாதிக்குங்கிறது, மக்களுடைய வளர்ச்சியும் பாதிக்காமல் அதே நேரத்தில் இதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் நம்ம இறங்கலாம் என்பதுதான் அரசினுடைய எண்ணம்.
ம்ஹ்ம். ஓ, புவி வெப்பமயமாதல்ல ரொம்ப முக்கியமான இதுவரைக்கும் பேசப்படாத ஒரு பகுதியை நீங்க தொட்டிருக்கீங்க. அதிக தண்ணீர் தேவைப்படும் அப்படின்னு, தண்ணீருக்கான ஒரு தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், தட்டுப்பாடு அதிகம் வரும்.
இந்த சென்னை வெள்ளத்தை பத்தியே கூட சார், பருவநிலை மாநாட்டில் பாரிஸ்ல கூட இது பருவநிலை மாற்றத்தின் வெளிப்பாடு, இனிமேல் இது போன்ற மழை அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்.
ம் ம் ம்
நீங்க சொல்றீங்க இயற்கை என்பதே ஒரு அன்சர்டனிட்டி, நீங்க அதெல்லாம் கணிக்க முடியாது.
ம் ம்
ஆனா அவர்கள் இது போன்ற மழையை நீங்க இனி எதிர்பார்க்கலான்றாங்க. இது ரொம்ப பயத்தை ஏற்படுத்துது.
பாருங்க, பாம்பேல 2006 ஏதோ 94 சென்டிமீட்டர் இருந்தது. அப்புறம் அதே மாதிரி வரலையே. ஸோ அதனால் ஒரு வருடம் வரும் வைத்து வந்த ஒரு நிகழ்வை வைத்துக்கொண்டு எல்லா வருடமும் இதே நிகழ்வு வரும்னு சொல்லவே முடியாது.
நம்மளுடைய ஆய்வு மையம், வானிலை, இது தொடர்பான அறிவியல், நம்ம செயற்கைக்கோளை, நம்ம இந்திய விஞ்ஞானிகளே ரொம்ப பெரிய அளவுகள்ல உலகத்தோடு போட்டி போடுற அளவுக்குள்ள தான் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
நீங்க ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க, இயற்கை அப்படின்றதே ஒரு அன்சர்டனிட்டி. அதை நீங்க புரிஞ்சிக்கலாம்.
ம்
ரொம்ப அறியறதெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி ரொம்ப நெருங்க முடியாத ஒரு தன்மையில இருக்கிறப்ப தொழில்நுட்ப உதவிகளோடு இனி வரக்கூடிய ஆண்டுகள்ல ஒரு 100 விழுக்காடு நான் இயற்கையை புரிஞ்சிட்டேன், நம்முடைய ப்ரிடிக்ஷன்றது ப்ராபபிலிட்டி ரேஷியோ வந்து பெரிய அளவுல மாற்றம் இருக்காதுன்னு சொல்லலாமா இனி வரக்கூடிய ஆண்டுகள்?
ஆ ம் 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 அதாவது எப்படின்னாக்க ஒரு புரிதல் முக்கியம். அதாவது இப்போ திடீர்னு அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி எவ்வளோ மழைன்னா கேட்டிங்கன்னா கடினம்.
ம்.
ஒரு சில நாட்களுக்கு ஒரு 10 நாளுக்கு சொல்லலாம்.
ம்.
அதையே ஒரு 15 நாட்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வரும். ஆனால் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும் ஒரு நாட்களில், அதில் சந்தேகமே இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் மக்கள் வந்து இவர்களிடம் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம்னு சொல்லி நானும் என்னுடைய, அதாவது இப்போ IMD என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்தின் சார்பில் சொல்கிறேன், எங்களுடைய சேவையும் அதிகரித்து அந்த இடைவெளி குறையும் பொழுது it is a win win situation.
ம். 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 Okay. ம்.
So மக்களுக்கு ஒரு புரிதல் வேணும்.
Right, right.
இவர் வந்து மிக கனமழைன்னு சொல்கிறாருன்னா ஒரு 14, 13, 14 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டருக்கான வாய்ப்பு உண்டுன்ட்டு அந்த ஒரு புரிதல்.
ம். ஆமா.
அடுத்தது இன்னும் சிறப்பாக இப்போ வந்து நாளைக்கு வந்து 15 சென்டிமீட்டர் சென்னையில் பெய்யும், 16 சென்டிமீட்டர் பெய்யுங்கிற அளவுக்கு வரும் வளர்ச்சிக்கான வாய்ப்பு உண்டு வரும் வருடங்களில்.
ம்.
ஸோ அந்த ஒரு லெவலுக்கும் வரும்பொழுது அது ஒரு சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதுதான் கண்டிப்பாக அந்த முன்னேற்றம் இருக்கும்.
ஓகே. ம்.
ஏன்னா ஒரு நாடு அதை கண்டுபிடிச்சா கூட மற்ற நாடுக்கு அந்த தொழில்நுட்பம் வந்துடும்.
கட்டாயம்.
வானிலைக்கு எல்லை இல்லை, நல்ல கோஆபரேஷன்.
ரைட்.
உலகத்தினுடைய சிறந்த கூட்டுறவுக்கு முயற்சிக்கான அடையாளம்னா வானிலை தான்.
வானிலை.
உலக நாடுகள் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவர்கள் சொல்வார்கள், இதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது.
ஆமா. ம்.
இங்கே ஒரு புயல் இருக்குன்னா அவங்களும் ட்ராக் பண்ணுவாங்க, எங்கே செல்கின்ற அவர்களுடைய கணிப்பையும் வரும்.
Right, right. ஆமா. மற்ற ரகசியங்களை அவங்க மறைச்சு வச்சிருந்தாலும் வானிலை வந்து உலகளாவிய அளவுகள்ல பகிரப்படுது.
ஆமாம்,
அதுல இன்னொன்னும் நம்ம இந்திய அளவுலேயே நுட்பமா பார்க்கிறப்ப சார், நீங்க ஒரு மத்திய அரசினுடைய நிறுவனமா இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம்,
ஆனா எச்சரிக்கை செயல்படுத்தணும், மீட்பு பணி, முன்னெச்சரிக்கைன்னா மாநில அரசு இயந்திரத்தோட தான் நீங்க தொடர்புல இருக்கிறீங்க.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு இணைப்பு பாலமாகவே உங்களுடைய நிறுவனம் இருந்துட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
இந்த உறவு எப்படி சார் இருக்கு?
சிறப்பாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இன்றைக்கு நான் வந்து ஏதான ஒரு சின்ன ஊரில் காட்டு மயிலூரில் இத்தனை சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கேன்னா அவங்க உதவி இல்லாட்ட செய்ய முடியாது.
Okay, okay. ஓ.
எங்களது கடலோரம் தான் முக்கியமான சில கேந்திரங்களில் தான், சில இடங்களில் தான் எங்களுடைய ஆய்வு கூடங்கள் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
நிறைய இந்த தாலுக்கா ஆஃபீஸ்ன்னு சொல்லக்கூடிய அலுவலகங்கள், இந்த ஆட்சியர் அலுவலகங்கள், அந்த இடத்துல இப்போ உள்ள மழைமானி மூலமாக தான் அந்த தகவலெல்லாம் பெறப்பட்டு மக்களுக்கு சொல்கின்றேன்.
ம்ஹும். ம்ஹும். ம். ஓகே.
ஒரு சிறப்பாக இருக்குது, அதில் சந்தேகமே கிடையாது.
ஊடகங்கள் அவங்களுக்கான பொறுப்பு, அந்த கோடு, எல்லை கோடு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நாங்கள் எச்சரிக்கை கொடுக்குறோம், அந்த எச்சரிக்கையை அப்படியே சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இதையே வந்து ஒரு பயங்கமுடுத்தபடியான ஒரு நிலையில் அப்படி போயிடுத்துன்னு வச்சுங்கோ மக்கள்.
<laughs> ம்.
இப்போ முன்னெல்லாம் ஒரு தாழ்நிலை உருவானா சென்னையை நோக்கி புயல் சின்னம்னு போட்டுருவாங்க.
ம்.
அதை போட்டோடனே மக்கள் பயந்து போயிட்டு நாளைக்கு என் பொண்ணு டெலிவரிங்க, நான் ஹாஸ்பிட்டல் போக முடியும், ஏதோ புயல் சின்னம் இருக்குங்கிறாங்களேமாங்க.
ம்ஹும். Okay, okay.
So இந்த பயங்கள்லாம் மக்களுக்கு வரும்.
ம்ஹும்.
ஸோ அதனால் அது ஒரு அந்தந்த அளவில் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கரெக்டாக போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மக்களுக்கு ஒரு புரிதலும் வந்துடுச்சுனாக்க கண்டிப்பாக அந்த ஒரு அறிவார்த்த ஒரு நாலேஜ் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய அளவில் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னாக்க அந்த புரிதல் வந்ததுனால எந்த ஒரு சீற்றத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் மக்களுக்கு வந்துடும். அடுத்தது கம்யூனிட்டி ரிலேஷன்ஷிப் இந்த வாட்டி சிறப்பாக இருந்தது.
கரெக்ட்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த இதெல்லாம் வந்ததுனால எந்த ஒரு சீற்றமாக இருந்தாலும் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்துடும். அதனால் உயிர், அதாவது என்ன மதிநுட்பம் என்பது இந்த உயிர் போகிறத வந்து சேதத்தை குறைப்பது, பொருட்சேதத்தையும் குறைத்தால் கண்டிப்பாக நாம் வெல்லலாம் என்பது தான் என்னுடைய முக்கியமான செய்தின்னு சொல்லலாம்.
நிறைய வானிலை நிலையத்துல இயக்குனராக இருந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. அந்த செய்தி வானொலியில் வரும், அந்த செய்தி மட்டும்தான் பிரதானப்படுத்தப்படும்.
ம் ம் ம்
ஊடகங்களின் எழுச்சி, இந்த மாதிரி தானே புயல், சென்னை வெள்ளம், அதுல திரு Ramanan அவர்கள் ரொம்ப குடும்பம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட ஒரு பாப்புலரான ஒரு ஐக்கானா இருக்கிறப்ப ஒரு செலிபிரிட்டிக்கான ஒரு விஷயம்.
ம் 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 ம்
நீங்க ஒரு இயக்குனராலாம் இல்லை, எல்லாரும் உங்களை அடையாளம் கண்டுருவாங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு ஸ்டார் வேல்யூ உங்களுக்கு வந்துருச்சு.
ம் ம் ம்.
வெளி உலகத்துல எப்படி மக்கள் உங்களை இன்டராக்ட் பண்றாங்க, அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாவது எனக்கு வந்து ஒரு கடவுள் கொடுத்த பரிசாக நினைக்கிறேன். ஏன்னா எங்கே போனாலும் மக்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க, அன்போடு பேசுகின்றார்கள். அதுவே எனக்கு போதும். ஏன்னா பணி நேரம் முடித்த பிறகு நான் கண்டிப்பாக இதை கண்டிப்பாக எல்லாரும் ஒரு சில வருடங்களாக நினைவில் வைத்துக் கொள்வார்கள். அதுவே எனக்கு போதும்.
ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட், ஏன்னா பத்திரிகைகள்லாம் வந்துருச்சு, நீங்க ஓய்வு பெற போற செய்திகள் எல்லாமே வந்துடுச்சு.
ம் எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
ஓய்வுக்கு பிறகு திரு Ramanan அவர்கள் எப்படி வாழ்க்கையை திட்டமிட்டு இருக்கிறார்?
ஆ
இந்த பரபரப்பான இதெல்லாம் விட்டு விலகி இருக்க போறாரா, எப்படி?
ம் கண்டிப்பாக குடும்பத்தோடு இருக்கணும், அதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது ஏதோ சிறு அளவில் ஏதான ஒரு பணி இருக்கும்.
ஓ.
ஒரு ஏன்னா முக்கால்வாசி நேரமே நான் தொலைக்காட்சி முன்னாடி உட்காந்துலாம் இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு ஆக்டிவ் ரோல்னு சிறு அளவில் இருக்கும், அதான் பெரிய அளவில் இல்லாட்டாலும்.
ரைட் ரைட். ரொம்ப அழகாக ரொம்ப ஆழமா மாத்தி காமிச்சிங்க. உங்களுக்கு Paesum Thalaimai சார்பாக, Paesum Thalaimai குழு சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்கள் ஊடகம், ஒளி ஊடகம் மூலமாக தான் மக்களை நான் சென்றடைய முடியும். ஸோ அதுக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி சார். என்ன நேயர்களே, இன்றைய Paesum Thalaimai நிகழ்ச்சி என்பது இயற்கையை பற்றி, இயற்கை சூழல் பற்றி, பூமியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் குறித்து, நம்மை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய புயலாக இருக்கலாம், வெள்ளமாக இருக்கலாம், இதை எப்படி அறிந்து கொள்வது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன எடுக்க முடியும் மக்கள், இதை பற்றி புரிந்து கொள்வதன் மூலமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அது தரக்கூடிய தகவல்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய உழைப்புகள் என்ன அப்படின்னு பல தளங்கள்ல நம்ம பேசியிருக்கிறோம். இப்படி அடுத்த வாரமும் மிக முக்கியமான துறை, மிக முக்கியமான ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.